Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வடபழனி கோவிலில் மீண்டும் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஏற்கனவே டூ மந்த் இருக்குன்னு நினைக்கிறேன், வந்துருச்சு. மறுபடியும் மீண்டும் வந்திருக்கு. எழுத்தாளர், அதாவது கிளர்க்கு வேலை, வாட்ச்மேன் வேலை இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பழனி முருகன் கோயில் என்ன தான் ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறேன். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் லாஸ்ட் ஜாப்னு கூட சொல்லலாம். பிள்ளைங்க எப்படி விண்ணப்பிக்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டுட்டு இருக்கக்கூடிய வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலின் கீழ் உபகோவில், அதாவது அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோயில் நம்ம சொல்லலாம். இது பரங்கி மேலே சென்னையில் தான் இருக்குது. இந்து சமய அறநிலையத்துறை, அது கீழே வடபழனி ஆண்டவர், வடபழனி ஆண்டவர் கீழே இந்த அருள்மிகு காசி விஸ்வநாதர் நம்ம சொல்லலாம். இது பரங்கிமலை சென்னையில இருக்குது. இங்க தான் வேலை வாய்ப்புக்கு ஒரு விண்ணப்ப விளம்பர அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கீழ்கண்ட காலி பணியிடங்களுக்கு தகுதியுள்ள இந்து மதத்தை சார்ந்தவர்களிடமிருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அலுவலக நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை அஞ்சு நாற்பத்தி அஞ்சு வரை விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வரவேற்கப்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாளர், அதாவது கிளர்க்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த கிளர்க்கு உங்களுக்கு சம்பளம் பதினையாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடிப்படையாக உங்களுக்கு பேசிக் சம்பளம் தான் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். இதுலேயே அடிப்படை சம்பளம் சொல்லிடுறாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்லாம் இருக்குது. அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு பக்கமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. அடுத்து ஒன்று பாருங்கள், பத்தாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி நீங்கள் படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பத்தாவது படிச்சிருப்பீங்க. மேக்ஸிமம் எல்லாமே டிகிரி படிச்சிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிங்க, நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், காவல் வாட்ச்மேன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சம்பளமாக உங்களுக்கு பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடிப்படை சம்பளம் பதினோராயிரத்தி அறநூறுவா. இந்த பதினோராயிரத்தி அறநூறுவாங்கிறது பேசிக் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. இதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு படிப்புமே தேவையில்ல, பத்தாவது படிக்கலனாலுமே உங்களுக்கு வேலை இருக்குது, தமிழில் தெரிஞ்சால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி பதினெட்டு பூர்த்தி அஞ்சு வரும், நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். பதினெட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கணும், நாற்பத்தஞ்சு முடியறதுக்கு முன்னாடி நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கணும். அதே மாதிரி பணியிட விவரங்களுக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, நிபந்தனை, இதர விவரங்கள் எல்லாமே வேலை அலுவலக நாட்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்ப படிவம் மற்றும் நிபந்தனைகள் எல்லாமே வடபழனி ஆண்டவர் வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் அந்த வெப்சைட்டில் தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இணையதளம் பதிவிறக்கம் செஞ்சு பூர்த்தி கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை துணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வடபழனி சென்னை என்ற முகவரிக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து சேர வேண்டிய கடைசி நாள் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே அங்கே அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன் பின்னர் வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த தேதி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே அதுக்கு மேலே போச்சுன்னா ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. அடுத்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி பூர்த்தி செய்கிறது, அதேமாதிரி நிபந்தனைகள்லாம் எப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழனி கோயிலில் நம்ம பற்றி பார்க்கலாம். பழனி முருகன் கோயில் பொறுத்த வரைக்கும் டூ ஆர் த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிங்கன்னா இதே மாதிரி தான் பழனி முருகன் கோயிலில் உங்களுக்கு லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வேகன்சி வந்துச்சு. அதே மாதிரி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடித்தாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இன்றைக்கு காலெட்டெலாம் வருமாங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ யாராவது விருப்பப்பட்டால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரி, இப்போ நம்ம பழனி முருகன் கோயில் என்ன தான் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. இனி வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரத்துக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் சான்ஸு இல்லை. ஒரு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அப்போ வருது இப்போ வருதுன்னு சொல்லியே வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிட்டாங்க. இன்னும் வந்து பார்த்திங்களா நம்மளுடைய தமிழக அரசுக்கிட்டேருந்து எந்த ஒரு அனுமதியும் வாங்க கிடையாது. அனுமதி வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்து சமய அறநிலையத்துறை ஒரு அறிவிப்பு கொடுக்கும். அதுக்கு மேலே தான் பழனி முருகன் கோயிலேருந்து இன்றி வைக்கிறதுக்கான ஆர்டர் எல்லாமே வரும். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? ஜனவரி பிப்ரவரி டூ மந்த்து தான் இருக்குது. இது பொங்கலில் வந்து பார்த்திங்கன்னா போயிடும் அப்படியே நாலு. அடுத்து எலெக்ஷனு. இப்போ ஜி நியூ இயர் பிறந்தாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை அவ்வளோ கண்டுக்க மாட்டாங்க. ஸோ எப்போ தான் வரும்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்து ஆட்சி மாறிச்சினாலோ இல்லை இவங்கள கூட விடலாம், இல்லை இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ரத்து செஞ்சுட்டு மறுபடியும் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் விண்ணப்பிக்காத இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே டூ மந்த்துக்கு முன்னாடியே சொன்னேன், பழனி முருகன் கோயில் பொறுத்த வரைக்கும் இன்றி வரதுக்கு சான்ஸே இல்லைன்னு. ஸோ அதே மாதிரி தான் இது வரைக்கும் வரல. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் டூ மந்த்து இருக்குது. ஏன்னா திடீர்னு எலெக்ஷனுங்கிறதுனால போஸ்டிங் போடணுங்கிறதுனால அவசர அவசரமாக வீட்டுக்கு சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ். இந்த ஒரு பர்சன்டேஜ் நம்மளுடைய பழனி முருகன் கண் திறப்பாரான்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.